வணக்கம் நண்பர்களே, இது NV in தமிழ் இனிது தமிழ் அரிது. இந்த வாரம் பாரதியார் கவிதைகளில் கண்ணன் என் காதலன் இரண்டாவது பாடலை பார்க்கலாம். நேரம் மிகுந்ததின்னும் நித்திரையின்றி உங்கள் நினைப்பு தெரியவில்லை கூத்தடிக்கிறீர். சோரன் உறங்கி விழும் நள்ளிரவிலே என்ன தூளி படுகுதடி இவ்விடத்திலே. ஊரை எழுப்பிவிட நிச்சயம் கொண்டீர், அன்னை ஒருத்தி உண்டென்பதையும் மறந்துவிட்டீர். சாரம் மிகுந்ததென்று வார்த்தை சொல்கிறீர், மிக சலிப்பு தருகுதடி சகி பெண்களே. நானும் பல தினங்கள் பொறுத்திருந்தேன், இது நாளுக்கு நாள் அதிகமாகிவிட்டதே. கூணனொருவன் வந்து நாணி பின்னலை கொண்டை மலர் சிதற நின்றிழுத்ததும், ஆனை மதம் பிடித்த வஞ்சி அம்மையின் அருகினிலோட இவள் மூர்ச்சையுற்றதும், பானையில் வெண்ணெய் முற்றும் தின்று விட்டதால் பாங்கியர் ரோகிணிக்கு நோவு கண்டதும், பத்தினியாலை ஒரு பண்ணை வெளியில் பத்து சிறுவர் வந்து முத்தமிட்டதும், நந்தி மகளினுக்கோர் ஜோதிடன் வந்து நாற்பது அரசர் தம்மை வாக்களித்ததும், கொத்து கனல் விழிய கோவினி பெண்ணை கொங்கத்து மூலி கண்டு கொக்கரித்ததும், வித்தை பெயருடைய வீணியவளும் மேற்கு திசை மொழிகள் கற்று வந்ததும், எத்தனை பொய்களடி என்ன கதைகள், என்னை உறக்கமின்றி இன்னல் செய்கிறீர். சத்தமிடும் குழல்கள் வீணைகள் எல்லாம் தாளங்களோடு கட்டி மூடி வைத்தங்கே மெத்த வெளிச்சமின்றி ஒற்றை விளக்கை மேற்கு சுவர் அருகில் வைத்ததன் பின்னர் நித்திரை கொள்ள என்னை தனியில் விட்டு நீங்கள் எல்லோரும் உங்கள் வீடு செல்வீர். கண்கள் உறங்க ஒரு காரணமுண்டோ கண்ணனை இன்றிரவு காண்பதன் முன்னே. பெண்கள் எல்லோரும் அவர் வீடு சென்றிட்டார், பிரியமிகுந்த கண்ணன் காத்திருக்கின்றான் வெண்கல வாணிகரின் வீதி முனையில். வேலிப்புறத்திலினை காண முடியும் என்றான். கண்கள் உறங்கலெனும் காரியமுண்டோ கண்ணனை கையிரண்டும் கட்டலன்றியே. பாடல் விளக்கம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த பாடலில் தலைவி தோழிமார்களோட இரவு நேரத்தில் அமர்ந்து கண்ணனின் சிறுவயது லீலைகளையும் பெருமைகளையும் பற்றி தோழிமார்களோட பேசிக்கிட்டு இருக்காங்க. இதனால தலைவியுடைய தாய்க்கு இரவு நேரத்தில் உறங்க முடியாமல் ஒரே தொல்லையாக இருக்குது. அதனால தோழிமார்கள்கிட்ட வந்து எத்தனை கதை பேசிக்கிட்டே இருக்கீங்க, இதையெல்லாம் கொஞ்சம் நிறுத்திட்டு அந்த வீணை குழல் எல்லாம் எடுத்து ஒரு மூலையில் வச்சு எனக்கு தூங்குறக்கு அளவாக ஒரே ஒரு விளக்கை மட்டும் வச்சுட்டு எல்லாரும் உங்கள் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தலைவி மட்டும் தனியாக இருக்காங்க. எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் மட்டும் கண்ணனை பார்க்காம இங்கே இப்படியே இருக்கனே, நான் எப்படி வந்து கண்ணனை பார்க்காம உறங்குறது? வாணிப வீதியில் வேலிப்புறத்துக்கிட்ட வந்தால் கண்ணனை பார்க்கலான்னு கண்ணன் சொல்லியிருந்தானே அப்படின்னு இந்த பாடலை வந்து முடிச்சிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் நிறைய வீடியோஸ் இந்த சேனலில் போட்டிருக்கேன். இனியும் இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வரும், மறக்காமல் அதையும் பாருங்கள்.